ஒரு குடிகாரன் கேவலப்பட்டு ரோட்டிலே கிடக்கிற போது அங்கிருந்து நீங்கள் சொல்ல வேண்டும், என் மார்க்கம் இதை தடுத்திருக்கிறது. அசிங்கமானவைகள் உலகத்திலே நடைபெறுகிற போதுதான் மார்க்கம் எதை தடுத்திருக்கிறது என்கிற வீரியமும் அதனுடைய மரியாதையும் புரியும். கந்துவட்டி கொடுமை, கந்துவட்டி கொடுமை முடியவில்லை, குடும்பமே தற்கொலை செய்கிறது, கடன் கொடுக்க முடியாமல், வட்டி கட்ட முடியாமல், குழந்தைகளை படிக்க வைக்க முடியாமல், அவர்களினுடைய பசித்த வயிற்றுக்கு பால்வார்க்க முடியாமல் இறந்து போகிற ஒரு குடும்பம் தற்கொலை செய்து கொண்டு, சமீபத்தில் திருநெல்வேலியில் நடந்தது போல் குடும்பமே தற்கொலை செய்து அஞ்சாறு ஜனாசா சவங்கள் பிரேதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அங்க போய் நின்னுட்டு சொல்லுங்க, என் மார்க்கம் வட்டியை தடை செய்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட இடத்திலே இருந்து சொல்லுகிற போதுதான் இந்த மார்க்கம் அசிங்கங்களை எல்லாம் ஏன் தடை செய்தது என்பது புரிய வரும். முஸ்லிம் வாலிப சமுதாயம் குறிப்பாய் புரிய வேண்டும். இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை அசிங்கங்கள் எல்லாம் அல்லாஹுவால், ரசூலால், இஸ்லாமிய ஷரியத்தால் தடுக்கப்பட்டவை. அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணிற்கு வருகிற போது குடிக்க தெரியாதவன் ஆம்பளை இல்லை, சூதாட தெரியாதவன் ஆம்பளை இல்லை, நல்ல ஆம்பளை இல்லை. ஒரு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து சன்னஞ்சன்னமாய் அதன் விபரீதங்களை உணர்த்தி ஒரு கட்டத்தில் ஒரு பத்து வருட காலத்தில் மது இந்த தேசத்தில் இல்லை என்கிற இலக்கை அடைவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட பாடு. அல்லாஹு அக்பர். செத்து போறவன் சாக போற கடைசி நேரத்துல மனைவியை கூப்பிட்டு சொல்லிட்டு சாகுவானா, எனக்கு அடுத்து எவனையாவது கல்யாணம் பண்றதா இருந்தா குடிக்க தெரியாதவனை கல்யாணம் பண்ணாத, சூதாட தெரியாதவனை கல்யாணம் பண்ணாத, என் ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிற குடிப்பழக்கம் உடையவனுக்கும் சூதாட தெரிந்தவனுக்கும் மட்டுமே வாரிசுரிமை உண்டு என்றெல்லாம் சொல்லப்பட்ட ஒரு தேசத்தில் சன்ன சன்னமாய் அதனுடைய வெறுப்பை கொண்டு வருகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை ரெண்டு பார்ட். ஒண்ணு மக்கா வாழ்வு, இன்னொன்னு மதினா வாழ்வு. மதினா வாழ்வு என்ன தெரியுமா? முழுக்க முழுக்க மார்க்க சட்டங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. மக்கா வாழ்க்கை என்ன தெரியுமா? தீமைகளை எல்லாம் ஒவ்வொன்னா எடுத்து இனிமேல் சூதாடக்கூடாது, இனிமேல் குடிக்க கூடாது, இனிமேல் வட்டி வாங்கக்கூடாது, இனிமேல் ஓரிரை கொள்கையிலே தான் பின்பற்ற வேண்டும். இப்படியே வரிசையாக மக்காவிலே நீக்குகிற வேலை நடந்தது. மதீனாவிலே என்ன வேலை நடந்தது? அணிவிக்கிற வேலை நடந்தது.
நீங்கள் இனிமேல் தொழுகணும், இனிமேல் ஏழை வரி ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஹஜ் யாத்திரை செல்ல வேண்டும், மார்க்க சட்டங்கள் இதுவெல்லாம் பேண வேண்டும். அரபியில இரண்டு வார்த்தை சொல்லுவார்கள், உலமாக்களுக்கு தெரியும். தஹ்லியா என்ற ஒரு வார்த்தை. தஹ்லியான்னா இருப்பவைகளை கெட்டவைகளை அழித்தல். இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க தஹ்லியா, கொஞ்சம் டிஃபரண்ட், ஒரு புள்ளி மட்டும்தான் எடுத்திருக்கு அதுல இருந்து. தஹ்லியா ஆபரணங்களை அணிவித்தல், நல்லவைகளை அணிவித்தல். கெட்டவைகளை களையாமல் நல்லவைகளை அணிவிக்க முடியாது. கெட்டவைகள் முதலில் போர்க்கால அடிப்படையில் நீக்கப்பட வேண்டும், அதற்கு பிறகு நல்லது. அதாவது சாக்கடையில உளுந்து பூரா அசுத்தமாய் ஒரு ஆள் அப்படியே எந்திரிச்சு வர்றான்னு வைங்க, முழுக்க முழுக்க சேரு சகதி எடுத்து புது